வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ அன்னையின் உரையிலிருந்து சாதகர் ஒருவர் கேட்கிறார், இறைவனை எவ்வாறு அறிதல் வேண்டும், இறைவனை எவ்வாறு நம்மால் உணர முடியும் என்று கேட்கின்றார். அதற்கு ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, உனக்கு இறைவனை அறிவதற்கு ஒரே வழி உன்னை அவனுடன் ஐக்கியப்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு எல்லாமே கிடைக்குது, எல்லாம் இருக்குது, வசதி வாய்ப்பு இல்லை, எல்லாமே இருக்குது. ஒரு சின்ன குறை இருக்கும். அந்த குறைய நம்ம பணம் கொடுத்தோ எந்த ஒரு இதுவும்னாலையும் அந்த குறை நிவர்த்தி ஆகாது. இறைவனை நாடினால் மட்டுமே அந்த குறை நிவர்த்தி ஆகும், இல்லைங்களா? அது போல தான் நம்ம எல்லாமே இருக்கு, அதுவும் தன்னாலே நடக்கும் என்று இருந்தாலும் நடக்காது. இறைவனிடம் இரு கை கூப்பி உங்கள் கஷ்ட நிவர்த்தியாக அவனிடம் ஐக்கியமானால் நிச்சயமாக நடக்கும். வேறு வழி இல்லை, இது ஒன்றே வழி என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த ஐக்கியப்படுத்தி கொள்ளும் முறை உனக்கு கை வந்து விட்டால் உன்னை எதனுடனாவது ஐக்கியப்படுத்தி கொள்ள உன்னால் முடியும். அதன் மேல் எதனுடன் ஐக்கியப்பட வேண்டும் என்பதை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். நீ இறைவனுடன் உன்னை ஐக்கியப்படுத்தி கொள்ள விரும்புகின்றாய், ஆனால் உன்னை இன்னொன்றுடன் ஐக்கியப்படுத்தி கொள்ள உனக்கு தெரியவில்லை என்றால் ஆயிரம் விஷயங்கள் உன்னுடைய பாதையில் குறுக்கிட்டு உன்னை இங்கும் அங்கும் இழுக்கும். இறைவனிடம் இப்போ இறைவனோட சிந்தனை, இறைவனை பற்றிய எண்ணங்கள் எப்போதுமே நம் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எல்லா வேலையும் செய்வோம், பேசுவோம், சிரிப்போம், வீட்டு வேலைகள் செய்வோம். ஆனால் நினைவுகள் மட்டும் இறைவனை சூழ்ந்தே நமக்கு இருந்ததுன்னா நாம் நினைக்கிறது அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இவங்க சாமியே கும்பிடுறதில்லை, ஆனால் இவங்க நினைக்கிறது மட்டும் எப்படி நடக்குது அப்படின்னா அவங்க சிந்தனைகள் அத்தனையுமே இறைவனிடம்தான் இருக்கின்றது. சிலவங்க விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவாங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு நடக்காதது சுவாமி கிட்ட உட்காராமையே அவங்க ஆழ் மனசில் இறைவனை ஐக்கியப்படுத்தி ஆழ் மனசில் அவங்க பிரார்த்தனையை சொல்லிட்டு இறைவனின் சிந்தனையோடு நினைவுகளோடு இருப்பாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக நடக்கும். இதுதான் காரணம். எவ்வளோ நேரம் நம்ம சாமி கிட்ட இருந்தாலும் நம்ம வந்து ஆழ் மனசோடு நம்மளோட பிரார்த்தனை உதட்டளவில் இல்லாமல் உள்ள ஆழ் மனதளவில் இருந்தால் நிச்சயமாக நடக்கும். அதுதான் இறைவனிடம் ஐக்கியப்படுத்துதல் என்று சொல்வார்கள். உங்களை அவனிடம் நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும், அவன் பார்த்து கொள்வான். இதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இறைவனை ஐக்கியப்படுத்தணும்னு போது உங்களுக்கு பலவித இடையூறுகள் ஏற்படலாம். பலவித இடையூறுகள் இறைவனிடம் செல்லாமல் தடுக்கலாம். அதையெல்லாம் மீறி நீங்கள் இறைவனிடம் ஒன்றாகி விட்டால் உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே அவன் பார்த்துப்பான், இறைவன் நடத்தி கொடுப்பான் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நீ எதனுடனும் ஐக்கியப்பட வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்து விரும்பும் பயன் கிடைக்கும் வரை ஐக்கிய நிலையில் இருக்க வேண்டும். ஐக்கியப்படும் திறனில் நீ நிபுணராக இருந்தால் பயன் துரிதமாக கிடைக்கும், வெகு விரைவில் கிடைக்கும். ராமகிருஷ்ணர் இதை செய்ய 3 நாளே 3 மணியோ 3 நிமிடமோ ஆகும் என்று சொல்வார். 3 நாள் என்பது மந்தகதியில் செல்வோருக்கு, 3 மணி நேரம் சற்று வேகமாக செல்வோருக்கு, 3 நிமிடம் அதில் பயிற்சி பெற்றவர்களுக்கு என்று ஸ்ரீ அன்னை பிரித்து சொல்கின்றார். இறைவனுக்கு நகைச்சுவை உணர்ச்சி உள்ளது. அதாவது ஒருவர் என்னிடம் இந்த கேள்வியை கேட்கின்றார் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஒரு சாதகர் இறைவன் இருக்கிறான் என்பதை நம்பாத ஒருவனுக்கு இறைவன் எப்படி தன்னை காட்ட முடியும் என்று. இது என்ன வேடிக்கை! நம்பாத ஒருவனுக்கு தன்னை காட்ட இறைவன் விரும்பினால் அவனை தடுப்பவர் யார்? மாறாக இறைவனுக்கு நகைச்சுவை உணர்ச்சி இருப்பதாக, பரம்பொருளுக்கு நகைச்சுவை உணர்ச்சி இருக்கிறது என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பல தடவைகள் கூறியிருக்கின்றார். நாத்திகன் ஒருவனிடம் வந்து அவனை கட்டிக்கொள்வது அவனுக்கு வெகு வேடிக்கையாக இருக்கலாம். நேற்றுதான் கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுள் இருக்கின்றார் என்று நான் நம்பவில்லை, அதெல்லாம் முட்டாள்தனம் என்று சொன்னவனை மார்புற கட்டி தழுவி அவன் முகத்திற்கெதிராக நின்று அவன் சிரிக்கிறான். யாரு? இறைவன். எல்லாமே நடக்கக்கூடும். நமது சிறிய வரம்பிற்குட்பட்ட அறிவுக்கு அபத்தமாக தோன்றுவதும் நடக்கக்கூடும்.
நாத்திகனும் கடவுள் நம்பிக்கை உடையவனும். தன்னுடனேயே கண்ணாம்பூச்சி விளையாடுகின்ற இறைவனே நாத்திகன். ஆனால் ஆத்திகன் மட்டும் வேறொருவனாக இருக்கலாம். ஏனெனில் அவன் கடவுளின் நிழலை கண்டு அதை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறான். ஸ்ரீ அரவிந்தர் கடவுள் தன்னுள்ளேயே கண்ணாம்பூச்சி விளையாடுவது என்றால் என்ன அர்த்தம்? கண்ணாம்பூச்சி விளையாட்டில் ஒருவன் ஒளிந்து கொள்வான், மற்றவன் கண்டுபிடிக்க வேண்டும். கடவுளா என் கண்ணுக்கு தெரியவில்லையே, அவர் எங்கே இருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை, ஆகவே அவர் இல்லை என்று சொல்கின்ற நாத்திகனிடமிருந்து அவர் ஒளிந்து கொள்கின்றார். நாத்திகனுக்கு கடவுள் அவனுள்ளும் இருப்பது தெரியவில்லை. ஆகவே கடவுளே தான் தாம் இருப்பதை மறுக்கின்றான். இது ஒரு விளையாட்டுத்தானோ? ஆனால் ஒரு நாள் அவன் தன்னையே நேருக்கு நேர் பார்க்க வேண்டியது வரும். அப்பொழுது அவன் இருக்கிறான் என்பதை ஒப்புக்கொண்டுதானே ஆக வேண்டும். ஆத்திகன் தான் நாத்திகனை விட மிகவும் உயர்ந்தவன் என்று நினைத்து கொண்டிருக்கின்றான். அதாவது கடவுளை நான் பார்க்கல, ஆனால் கடவுள் இல்லை, கடவுளிடம் எந்தவித தொடர்பும் இல்லை என்று சொல்கின்றான். ஆனால் கடவுளை அவனிடம் விளையாடுவார், அவனை கட்டி தழுவி தான் இருப்பதை உணர்த்துவார். ஆனால் அவனால் பற்ற முடிந்ததெல்லாம் கடவுளின் நிழலைத்தான். அந்த நிழலை பிடித்து கொண்டு அதுவே கடவுள் என்று எண்ணிக்கொள்கின்றான். அவன் உண்மையாகவே கடவுளை அறிந்திருந்தால் கடவுள் எல்லாவற்றிலும் இருக்கிறார் என்பதை அறிந்திருப்பான். அப்பொழுதே அவன் தன்னை யாரை விடவும் உயர்ந்தவனாக நினைக்க மாட்டான் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமான வரிகள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.